டாக்டர், ஒரே டிப்ரெஷனா இருக்கு டாக்டர்.
டிப்ரெஷன்லாம் ஒரு மேட்ரே இல்லை. கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, டிப்ரெஷன்லாம் பறந்து போயிடும்.
டாக்டர், என்ன டிப்ரெஷன் ஆகுது அவனுக்கு தான் டாக்டர். ஒரே கோவமா வருது டாக்டர், ஒரு எரிச்சல் ஆகுது டாக்டர்.
கஷ்டம். உங்களுக்கு யார் மேலாம் கோவமா இருக்கோ அவங்க பேர்லாம் அந்த பேப்பரில் எழுதுங்களேன்.
டாக்டர், இந்த 5 பேர் மேல தான் டாக்டர் எனக்கு கோவம் வருது.
ஒன்றும் இல்லை. இப்போ உங்களை கோவமாக்குற அந்த 5 பேரும் இந்த பேப்பரில் இருக்காங்க. இப்போ இந்த 5 பேரையும் நீங்கள் எரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்க கோவம், டிப்ரெஷன் இதெல்லாம் போய் நீங்கள் ரிலாக்ஸாக ஆயிடுவீங்க. போங்க, வெளியே போயிட்டு இது எரிச்சிட்டு வந்து என்ன பாருங்க. போங்க. சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
டாக்டர், எதுக்கு எடுத்தாலும் மூக்கு மேலே கோவம் வருது டாக்டர்.
மூக்கு மேலே கோவம் வருதா? எவ்வளோ நாளா அப்படி இருக்கு?
எவ்வளோ நாளாக இருந்தா உனக்கு என்ன? சொன்னது மட்டும் ட்ரீட்மெண்ட் பாரு. ஐயோ சாரி டாக்டர், இப்படிதான் டாக்டர் எதுக்கு எடுத்தாலும் மூக்கு மேலே கோவம் வருது.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எப்போல்லாம் கோவம் வருதோ அப்போல்லாம் வானத்தை பார்த்து எச்ச துப்புங்க, சரியாயிரும்.
அப்படியா? சரி டாக்டர். எத்தனை முறை டாக்டர் பண்ணணும்?
காலையில், மதியம், நைட்டுன்னு 3 வேளையும் பண்ணுங்க. மதியம் மட்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணுங்க, ஒரு வாரத்தில் சரியாயிரும்.
Okay doctor, thanks doctor.
மூக்கு மேலே கோவம் வருதான்.
டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி அந்த 5 பேர் எரிச்சிட்டேன். இந்த பேப்பர் என்ன பண்ணுறது?
நான் இந்த பேப்பரை தான்டா இருக்கு சொன்னேன்.
எங்கன்னா கூட்டு போக சொன்னா கூட்டே போக மாட்டேங்கிற. எப்ப பாரு வேலை இருக்கு வேலை இருக்கு சொல்லிட்டே இருக்க. டெய்லி வீட்டுல உட்காந்து உன் மூஞ்ச பாத்துருக்க முடியுமா? இப்ப கூட்டு போக முடியுமா கூட்டு போக முடியாதா?
எனக்கு வேலை இருக்கு, அதெல்லாம் எங்கேயும் போக முடியாது.
என்ன வேலை இருக்கு? வேலை இருக்குன்னு போய் சொல்லிட்டு உன் ஃப்ரெண்டு தானே பார்க்க போற. இப்ப அவனுக்கு பார்க்க போறது ரொம்ப முக்கியமா?
ஆமாம், எனக்கு முக்கியம்தான்.
எப்படி அவன் வெளில போறான் நான் பாக்குறேன். ஏங்க ஏங்க
என்ன
இது கொஞ்சம் அந்த கோமதி அக்கா வீட்டுல கொடுத்துட்டு போயிடேன்.
இப்போதான் சண்டை போட்டேன், எந்த மூஞ்ச வச்சுன்னு என்கிட்ட கேட்குற இதெல்லாம்?
சாரிங்க, இனிமே சண்டை போட மாட்டேன். இதை மட்டும் கொடுத்துட்டு போயிடு.
சரி போடு.
300 ரூபா. என் நம்பருக்கு போடாத, ஜோசோ நம்பர் போட்டு விடு. ஆ, பார்க்கும்போதெல்லாம் நல்லா தான் பேசுகிறானோ, ஒரு 300 ரூபா கணக்கு கேட்டால் நம்பி கொடுக்க மாட்டானடா.
வேலை வெட்டி எதனா போனா நம்பி தருவானுங்க.
Love you D புஜிமா.
நேற்று பிறந்ததெல்லாம் லவ் பண்ணி சுற்றின்னு இருக்குது. சரி, உன் அக்கௌண்ட் ஒரு 300 ரூபா வந்திருக்கும், என் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணி விடு.
நம்ப சொல்லு.
95 78 78 36 20.
பட்டன்டா.
வரலையே.
டேய், சக்ஸஸ்ஃபுல் காட்டுதுடா.
டேய், நெட்டு கூட வரமாட்டேது பாரா. டேய் காமி, லாஸ்ட்ல என்னடா 2 0 போடுறதுக்கு பதில் 2 0 போட்டு வச்சுக்கிற.
டேய், நீ தான்டா 20 சொன்ன.
டேய், நான் 20 சொன்னேன்டா.
சரி, அதான் நம்பர் இருக்குல்ல, கால் பண்ணுவோம்.
சரி பண்ணு.
உன் இதயத்தை திருடிய என் கைகளுக்கு உன் மௌனமே தண்டனை.
இவன் வேற. டேய், நானே காசு போயிடுச்சுன்னு காணல இருக்கிறேன், உனக்கு கவிதை கேக்குதா?
காசு போயிடுச்சா? இரு புஜிமா வரேன். என்னாச்சு?
எனக்கு ரீசார்ஜ் பண்ணடா, வேற ஒருத்தனுக்கு போயிடுச்சுடா.
அது எப்படி அவனுக்கு போலாம்? போனை கொடு. ஏய், எங்க அண்ணனே கஷ்டப்பட்டு ரீசார்ஜ் பண்ணிருக்காரு, அதையும் நீ திருட்டியா? ஒழுங்கு மரியாதை ரீசார்ஜ் திருப்பி குத்துரு, இல்லைன்னா உன்னை வீடு தேடி வந்து வெட்டுவேன்.
கமிஷனரா? சார் சார் சாரி சார், அவன் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட பையன் சார்.
மனநிலை பாதிக்கப்பட்டானா?
டேய் அமைதியாடா. டேய், ட்ரேஸ் பண்ணி வரேன்றாங்கடா.
டேய், அவன் இவனுக்கு மேலே பைத்தியக்காரனா இருப்பான்டா.
டேய், உண்மையாக போலீஸாருக்கு போறாங்கடா.
அதெல்லாம் இருக்க மாட்டானுங்கடா.
சார் லொகேஷன் இங்கே தான் சார் காமிக்குது சார். இவன் தான் சார்.
மாமா, உனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி தரேன் போகும்போது.
கடலை மிட்டாய் தான் வேணும்.
கான்ஸ்டபிள், இவனை அரெஸ்ட் பண்ணுங்க. கஞ்சா கேஸ்ல உள்ள போட்டலாம்.
சார் சார் அதெல்லாம் வேணாம் சார். Sir sir.
Bye guys, நாளைக்கு பார்க்கலாம்.
காயு, நம்ம மாப்பிள்ளைய கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுமா?
என்ன தெரியுமா மாப்பிள்ளைக்கு?
மாப்பிள்ளைக்கு எப்படி மாப்பிள்ளை ஆகணும் தான் தெரிஞ்சுக்கணும்.
புரியல.
எத்தனை வருஷம் என்னோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கல, ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசி பழகணும்னு சொல்லி கொடுத்தேன்னா இவன் ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணி மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை ஆயிடுவான்.
ப்ளீஸ்.
இப்போதாண்டா உருப்படியா யோசிக்கிறீங்க. சரி, உங்களுக்கு நான் கொஞ்சம் டிப்ஸ் தரேன். சில பொண்ணுங்களுக்கு ரகடான பாய்ஸ் பிடிக்கும்.
ரகட அப்படின்னா?
சில பொண்ணுங்களுக்கு அம்பி மாதிரி இருக்கிற பாய்ஸ் பிடிக்கும்.
ஆமா, அம்பி மாதிரி இருந்தா தானே லைஃப் நல்லா இருக்கும்.
ஏன்டா இப்படி
மெயினா பொண்ணுங்களுக்கு பசங்களோட நறுமணம் பிடிக்கும்.
நறுமணமா? ஐயோ.
முக்கியமா நல்ல பேச்சு திறமை இருக்கணும்.
பேச்சு திறமை தானே, எங்கால் பிச்சு உதருவாப்ல.
சரி, நான் தான் உங்க கேர்ள் ஃப்ரெண்ட், கால் பண்ணி பார்ப்போம்.
எட்ரா போனு போடுறா கால.
ஹலோ சொல்லு.
ஹாய்
மச்சான், இவ்வளவு அதிகமா ஆய் சொல்ற பாரு.
ஏய், கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் அப்படி தானே சொல்லுவான். நீயும் ஹாய் பேபின்னு சொல்லு.
Hi baby.
ஆயா.
ம்.
ஏதாவது பேசுறா.
டின்னர் துண்ணியா?
ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
அப்புறம் என்ன போத்தின்னு தூங்க வேண்டியதானே? என்ன என்ன முழிச்சுன்னுக்குற?
டேய், ரொம்ப போரிங்கா போகுது, என்னை கான்ஃபரன்ஸ்ல ஆட் பண்ணு. ஹலோ, இன்னைக்கு ஈவினிங் ஏதாவது பிளான் இருக்கா?
ஒன்றும் இல்லை, சும்மா வீட்டுக்கு போகிறது தான்.
நம்ம ஏன் டின்னர் போகக்கூடாது?
போகலாமே.
எனக்கு தெரிஞ்ச ஒரு கான்டினென்டல் ரெஸ்டாரண்ட் இருக்கு, நம்ம அங்கே சாப்பிட போவோமா?
கான்டினென்டல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
அப்போ இப்போ வரட்டா?
வரீங்களா?
தோ வரேன். ஆ, பாய்.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டுடி. என்ன சாமி ஏன் எப்ப பார்த்தாலும் இப்படியே கழிச்சிட்டு இருக்கு?
இப்போ கேட்டீங்களே, இது ஒரு நல்ல கேள்வி.
நீ சாமிகிட்ட என்னன்னு சொல்லிமா வேண? எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அதுக்கு உன் வாய் மூடிக்கிட்டு இருந்தாலே உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சிம்பாலிக்கா சொல்லுது. போதுமா?
டேய், என்னடா அடிபட்டு இருக்கு?
நேற்று எங்க அப்பா சரக்கு அடிச்சிட்டு வந்து எங்க அம்மாவை போட்டு அடி அடி அடிச்சாரு. அதை பார்த்து எம்இ சார் துடிச்சுது. அதனால போய் தட்டி கேட்க போனேன். தட்டி கேட்க போனேன், என்ன தட்டிட்டாரா?
என்னடா உங்க அப்பா சரக்கு போட்டு வந்துட்டு ஆளால அடிக்கிறாரு?
ஏன் உங்க அப்பா தான் சரக்கு அடிக்கிறாரு, அவர் யாரையும் அடிச்சது இல்லையா?
எங்க அப்பாவா?
அப்பாடா, குடிக்காம வந்திருக்காரு.
யாருங்க படிக்கட்டு வச்சா? நவரு.
வயசு பசங்க இருக்கிற வீட்டுல டெய்லி குடிச்சிட்டு வர நீ வெக்கமா இல்ல உனக்கு?
என் மேலே கை வச்சிட்டியா நீ? என் வீட்டில் இருந்துட்டு நான் ஏன் குடிக்கிறேன் நான் கேட்குறேன்? வாயை உடச்சிருவேன். இந்த ரிக்கி யாருன்னு தெரிஞ்சும் எங்க அம்மா மேலே கை வச்சிருக்கு. இனிமே குடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்.
சீவிடுவேன்.
ஆரம்பத்திலே அடிச்சு வளர்த்துருக்கணும். இப்பயும் பிரச்சனை இல்லை, போட்டு பொழந்துரு.
எது அப்ப நடிக்கணுமா?
எதுக்கு வர சொன்ன இப்ப நீ?
டாக்டர் என்ன சொன்னாரு?
மாத்திரை வாங்கி தர சொன்னாரு. அதான் மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு தானே போனேன்.
அவர் அதை மட்டுமா சொன்னாரு? நல்லா பாத்துக்கணும்னு சொன்னார்ல.
ஆமா, அதையும் தான் மணி நேரம் பண்ணிட்டு வரேன். நீ தான் ஃபோன் பண்ணி வர சொன்ன.
இல்ல புரியல, இப்பதான் வர, அப்புறம் அதான் பண்ணிருந்தேன்னு சொல்ற.
டாக்டர் என்ன சொன்னாரு? மாத்திரை வாங்கி கொடுத்தா மட்டும் போதாது, அன்போட ஒய்ஃபை நல்லா பாத்துக்கணும்னு சொன்னாருல்ல. அதான் அன்போட ஒய்ஃபை பார்த்துட்டு இருந்தா நீ ஃபோன் பண்ணி வர சொல்லிட்ட.
அப்படியே ஓடிட்டு வீட்டு பக்கம் வராத.
ஐட்டம் நம்பரா? எங்க போனாலும் இதே அசிங்கம் தான்.
1 hour later.
Hello, நீங்கள் சொன்ன லொக்கேஷனுக்கு வந்துட்டேன். எல்லாம் சேஃப் தானே? ஃபஸ்ட் ஃப்ளோரா செகண்ட் ஃப்ளோரா? நீங்கள் வரீங்களா இல்லை நானும் மேலே வரட்டுமா? நான் அந்த வரேன்.
A few minutes later.
அப்படி ஆடு.
ஹேய், என்ன பண்ணி வச்சிருக்க நீ? ஒரு நாள் வீட்டில் இல்லை, அதுக்குள்ள வீட்டை காலி பண்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுக்கிற. வீட்டு ஓனர் ஃபோன் பண்ணி எனக்கு வீட்டை காலி பண்ணுங்க உடனே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் அவசர அவசரமா ஊர்ல இருந்து கிளம்பி வரேன்.
இல்லையே, நான் ஒன்றும் பண்ணலையே.
2 வருஷமா இந்த வீட்டில் இருக்கிறோம், இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. நேற்று ஒரு நாள் தான் நான் வீட்டில் இல்லை. அவர் வந்திருக்கிறாரு, உன்கிட்ட ஏதோ பேசியிருக்காரு, நீ என்ன சொன்னேன்னு தெரியல, உடனே வீட்டை காலி பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்ன சொன்ன அவர்கிட்ட?
ஆமாங்க, நேற்று வந்தார். வந்தது வராதுமா 1ஆம் தேதி போகிறதா வாடகை தரணும் தெரியாதான்னு கத்துனாரு. அதுக்கு தான் நான் சொன்னேன், 1ஆம் தேதி போகிறதா தானே வாடகை தரணும், நான் 18ஆம் தேதி தான் பிறந்தேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே வெடுக்குன்னு கோவமா கிளம்பி போயிட்டாருங்க அவர் மாட்டுன்னு.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.